ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சேமிப்பு எவ்வளவு இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். நம்ம வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிக்கக்கூடிய காலகட்டத்தில் கொஞ்சமாவது சேமித்து வச்சோன்னா நமக்கு வயசான டைம்லையோ இல்லை ஒரு கஷ்டம் வரும்போதோ அது நமக்கு கை கொடுக்கும். அந்த மாதிரி தான் எஸ்பிஐயில் இப்போ அறிமுகப்படுத்தியிருக்கக்கூடிய ஸ்மார்ட் பிளாட்டினா ப்ளஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்கீமை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த ஸ்கீமோட பெனிஃபிட் என்னன்னா, ஒரு நாளைக்கு நீங்கள் வெறும் 142 ரூபாய் வச்சு சேமிச்சா போதும், உங்களுக்கு வந்து மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக மேக்ஸிமம் 22 லட்சம் வரைக்கும் கிடைக்கும். அது எப்படி அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வாங்க தொடர்ந்து வீடியோவை பாருங்க. நம்ம எஸ்பிஐயில் இருக்கக்கூடிய ஸ்மார்ட் பிளாட்டினா ப்ளஸ் இந்த ஸ்கீம் வந்து நம்ம 10 வருஷம் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு வருஷமே வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கான ப்ரீமியம் நம்ம கெட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா 51,125 ரூபாய் வந்து நம்ம கெட்டுற மாதிரி இருக்கும். இதே நீங்கள் ஃபஸ்ட் இயர் மட்டும் 52,250 ரூபாய் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் கொஞ்சம் வந்து டாக்குமெண்ட் சார்ஜஸ் வரும், அதனால தான் ஒரு 1000 ரூபாய் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக வரும். நெக்ஸ்ட் இயர்லேருந்து வருஷத்துக்கு 51,125 ரூபாய் நீங்கள் பேமெண்ட் பண்ணால் போதும். இதை நீங்கள் மந்த்லி மோட்லையும் பேமெண்ட் பண்ணிக்கலாம். மந்த்லி பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா 4,260 ரூபாய் வச்சு பேமெண்ட் பண்ணால் போதும். இந்த ஸ்கீமோட பெனிஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டோட்டலாக 10 வருஷம் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். 10 வருஷம் நீங்கள் பேமெண்ட் பண்ணதுக்கு அப்புறமா 11வது வருஷம் ஒரு வருஷம் வந்து வெயிட்டிங் பீரியடில் உங்களோட ஸ்கீம் வந்து சேவ் ஆகி இருக்கும். இந்த 1 இயர் வெயிட்டிங் பீரியட் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணும்போதே எத்தனை வருஷத்தில் உங்களுக்கு மெச்சூரிட்டி அமௌண்ட்டு தேவைப்படுது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆக்சுவலாக 3 ஸ்கீம்ஸ் உண்டு. ஃபஸ்ட்டு வந்து 15 வருஷத்துக்கான ஸ்கீம், நெக்ஸ்ட்டு 20 வருஷத்துக்கான ஸ்கீம், தேர்டு வந்து 25 இயர்ஸ்க்கான ஸ்கீம். ஃபஸ்ட்டு ஸ்கீம் வந்து 15 வருஷத்துக்கான ஸ்கீம். இந்த ஸ்கீமில் வந்து உங்களுக்கு 15 வருஷம் தொடர்ந்து உங்கள் அக்கௌண்ட்டில் 45,410 ரூபாய் வந்து கிரெடிட் ஆகிட்டே இருக்கும். டோட்டலாக 15 வருஷம் ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் அது வரைக்கும் வாங்கியிருக்கக்கூடிய அமௌண்ட் வந்து 6,81,150 ரூபாவாக இருக்கும். இந்த அமௌண்ட்டு கூட உங்களுக்கு நீங்கள் கெட்டின ப்ரீமியம் அமௌண்ட் 5,50,000 ரூபாவும் கிடைக்கும். அப்போ டோட்டலாக உங்களுக்கு இந்த ஸ்கீமில் கிடைச்ச பெனிஃபிட் எவ்வளோனா 12,31,150 ரூபாய். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 20 வருஷத்துக்கான ஸ்கீம். இந்த 20 வருஷத்துக்கான ஸ்கீமில் உங்களுக்கு இயர்லி கிடைக்கக்கூடிய பென்ஷன் அமௌண்ட் எவ்வளோனா 43,470 ரூபாய். இந்த அமௌண்ட் வச்சு உங்களுக்கு 20 வருஷத்துக்கு தொடர்ந்து உங்கள் அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகும். தொடர்ந்து 20வது வருஷம் வரைக்கும் நீங்கள் வாங்கியிருக்கக்கூடிய பெனிஃபிட் அமௌண்ட் டோட்டலாக எவ்வளோ ஆகியிருக்கும்னா 8,69,400 ரூபாவாக ஆகியிருக்கும். ப்ளஸ் உங்களோட டோட்டல் ப்ரீமியம் அமௌண்ட் 5,50,000 ரூபாவும் சேர்த்து உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய பெனிஃபிட் அமௌண்ட் எவ்வளவா இருக்கும்னா 14,19,400 ரூபாவா இருக்கும்.
இதே வந்து நீங்கள் 25 வருஷம் கழித்து இந்த பெனிஃபிட்டை வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு கிடைக்கக்கூடிய பென்ஷன் அமௌண்ட் வந்து 42,325 ரூபாய். இப்படி உங்களுக்கு 25 வருஷம் வந்து கிரெடிட் ஆகி இருக்கும். டோட்டலாக நீங்கள் 25வது வருஷம் வாங்கியிருக்கக்கூடிய பெனிஃபிட் அமௌண்ட் 10,58,125 ரூபாவாக இருக்கும். ப்ளஸ் டோட்டல் உங்கள் ப்ரீமியம் அமௌண்ட்டை சேர்ந்து 25வது வருஷம் உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய பெனிஃபிட் அமௌண்ட் 16,08,125 ரூபாய். ப்ளஸ் இந்த ஸ்கீம்லேயே வந்து அடிஷ்னலாக ரைடர் பெனிஃபிட்டும் உங்களுக்கு கிடைக்கும். ரைடர் பெனிஃபிட்னா நார்மல் பெனிஃபிட்ஸோட எக்ஸ்ட்ரா கவரேஜ் கிடைக்கிறது. ஆக்சுவலாக இந்த ஸ்கீமில் இருக்கக்கூடிய லைஃப் கவர் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் கவரேஜ் அமௌண்ட் எவ்வளவுனா 5,50,000 ரூபாய் வந்து உங்களுக்கு ஆக்சிடென்டல் கவரேஜாக கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் இந்த ப்ரீமியம் செலுத்திட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்திலேயோ இல்லை பெனிஃபிட்ஸ் வாங்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்திலேயோ நீங்கள் வந்து ஆக்சிடென்டலாக டெத் ஆகிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் எவ்வளவுனா 3 times of life coverage. இந்த 5,50,000 ரூபாய் லைஃப் கவரேஜ் இருக்கு இல்லையா, இதோட 3 மடங்கு ப்ளஸ் டோட்டல் ப்ரீமியம் அமௌண்ட், இந்த 10 வருஷம் நீங்கள் கட்டியிருக்கக்கூடிய ப்ரீமியம் அமௌண்ட், இது எல்லாமே சேர்த்து டோட்டலாக வந்து 22 லட்சம் ரூபாய் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த 10 வருஷம் ப்ரீமியம் கட்டுறீங்க இல்லையா, இதில் ஒரு 3 வருஷம் கட்டியிருக்கீங்க, நெக்ஸ்ட் டே நீங்கள் வந்து ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்ல தவறிட்டீங்க அப்படின்னு இருந்தால் கூட உங்களுக்கு இந்த லைஃப் கவரேஜ் அமௌண்ட் வந்து டோட்டலாக 22 லட்சம் வந்து உங்களோட நாமினிக்கு வந்து போய் சேரும். நெக்ஸ்ட் வந்து இந்த ஸ்கீமில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா மினிமம் என்ட்ரி ஏஜ் வந்து 30, ஒரு பிறந்த குழந்தையோட 30வது நாள்ல இருந்து இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் என்ட்ரி ஏஜ் வந்து 60 வயசு. அதாவது உங்களோட மேக்ஸிமம் நீங்கள் இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணோன்னா 60 வயசு வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். மெச்சூரிட்டி ஏஜ் மேக்ஸிமம் வந்து 99 வருஷம் வரைக்கும் இந்த பெனிஃபிட்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த ஸ்கீம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாண்ட் பிரிண்டட் ஸ்கீம். நீங்கள் வந்து ஜாயின் பண்ண வித்தின் 21 டேஸ்க்குள்ளே வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து ஃபாண்டில் பிரிண்ட் பண்ணி உங்களுக்கு இந்த ஃபுல் ஸ்கீமோட டீட்டெயில்ஸும் வந்து உங்கள் வீட்டுக்கு டெலிவரி ஆகிடும். நெக்ஸ்ட்டு நீங்கள் இந்த ஸ்கீமில் யாராவது ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நான் வீடியோக்கு கீழே வந்து என்னோடய மெயில் ஐடி மென்ஷன் பண்ணுறேன். அதுக்கு உங்களோட காண்டாக்ட் நம்பரை வந்து சென்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்தியாவோட எந்த பிளேஸில் உள்ளவங்களாக இருந்தாலும் இந்த ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த தமிழ் தவிர்த்து இங்கிலீஷ் ஆர் மலையாளமில் இந்த ஸ்கீம்ஸ் பற்றி பெனிஃபிட், இந்த ஸ்கீம்ஸோட பெனிஃபிட் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணும் அப்படின்னாலும் சொல்லுங்கள், நான் எக்ஸ்பிளைன் பண்ணலாம். உங்களுக்கு இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்குது அப்படின்னா நம்மளோட Gmail ஐடிக்கு உங்களோட காண்டாக்ட் நம்பரை வந்து மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.